வணக்கம். இந்த வீடியோவில் சோலார் சிஸ்டத்தை பற்றி தான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறோம். இப்போ பொதுவாக சோலார் சிஸ்டத்தை நாங்கள் யோசிக்கிற நேரம் இது வந்து உண்மையிலேயே ஒரு மிக மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் தருதுன்னு சொல்லி நாங்கள் சொல்லலாம் எங்களுடைய எலக்ட்ரிசிட்டி பவரோட. என்ன நாங்கள் அன்றாடம் நாங்கள் எலக்ட்ரிசிட்டியை நல்ல விதமாக பயன்படுத்துவோம். சில நேரங்கள் அதிக அளவில் பயன்படுத்துவோம். சில நேரங்களை நாங்கள் பயன்படுத்துகிற நேரம் அந்த பில் அதிக அளவில் வர நேரம் எங்களுக்கு ஒரு யோசனை வரும். அந்த லிமிட்டடை நாங்கள் எப்படி எப்படி கையாளுறது, இல்லை நாங்கள் எப்படி சிக்கனமாக பயன்படுத்துறது. சில நேரங்களில் நாங்கள் அது சரியான சவாலாக இருக்கும். சில எங்களோட ப்ரைஸ் எங்களோட பட்ஜெட்டுக்கு அதிகமான ஒரு அமௌண்ட் அந்த எலக்ட்ரிசிட்டிக்கு கொண்டு வரக்கூடியதாக இருக்கும். ஸோ அப்போ அந்த சுச்சுவேஷனை வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்காக இன்றைக்கு உலக நாடுகள் ரீதியில் உலக அளவில் இந்த ரினியூவபிள் எனர்ஜின்றது ஒரு மிகப்பெரிய பங்கு வகிக்குது. இப்போ அதுலேயும் இந்த ரினியூவபிள் எனர்ஜி, அதாவது புதுப்பிக்கக்கூடிய சக்தி வளங்களை பயன்படுத்தி எடுக்கிற அந்த எலக்ட்ரிசிட்டி, அதில் வந்து நிறைய விதங்களை இன்றைக்கு உலகளாவிய ரீதியில் பயன்படுத்துகிறாங்க. ஒன்று பயோமாஸ் இருக்குது, விண்ட் பவர் இருக்குது, சோலார் பவர் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த புதுப்பிக்கக்கூடிய சக்தி வளங்களை பயன்படுத்தி எடுக்கிற எனர்ஜி, எலக்ட்ரிசிட்டி எடுக்கிற விஷயங்கள் வந்து நிறைய இருக்குது. இன்றைக்கு இந்த வீடியோவில் நான் உங்களை பகிர்ந்து கொள்கிறேன் சோலார் சிஸ்டம், அதாவது சூரிய ஒளியை பயன்படுத்தி எடுக்கிற எலக்ட்ரிசிட்டி, இந்த விஷயத்தை பற்றி தான் நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். இதில் இன்றைக்கு உண்மையிலேயே பொதுவாக உலகளாவிய ரீதியில் சோலார் சிஸ்டத்தில் வந்து மூன்று விதமான சோலார் சிஸ்டத்தை பயன்படுத்துகிறாங்க காமனாகவே. அதில் முதலாவது on grid solar சிஸ்டம்னு சொல்லுவாங்க, ஆஃப் கிரிட் சோலார் சிஸ்டம்னு சொல்லுவாங்க, அடுத்தது hybrid solar system. On grid solar system, off grid solar system, அதோட ஹைப்ரிட். இப்போ ஒன் கிரிட்ன்றது வந்து எலக்ட்ரிசிட்டியோட வேலை செய்யுது, ஆஃப் கிரிட்ன்றது எலக்ட்ரிசிட்டிக்கும் அந்த வீட்டு வயரிங்குக்கும் நாங்கள் பயன்படுத்துகிற யூசேஜுக்கும் சம்மந்தம் இருக்காது, அது ஆஃப் கிரிட். அடுத்தது இது ரெண்டுமே சேர்ந்த மாதிரியான ஹைப்ரிட் சிஸ்டம். இப்போ இந்த மூன்று விதமான சோலார் சிஸ்டத்தை தான் இன்றைக்கு இந்த மார்க்கெட்டில் இந்த தொழிற்சந்தைகளில் பயன்படுத்தக்கூடியதாக இருக்குது. இப்போ இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், இது ஒரு on grid solar system. இந்த on grid solar system நாங்கள் யோசிக்கிற நேரம், இந்த on grid solar system எலக்ட்ரிசிட்டியை ப்ரொடியூஸ் பண்ணி எலக்ட்ரிசிட்டியை உற்பத்தி செய்து அதாவது மின்சார சபைக்கே வழங்குறது. அது இது எப்படி வேலை செய்யுதுன்னு சொன்னால், எங்கள்கிட்ட நாங்கள் பாவிக்கிற யூசேஜை வந்து பேலன்ஸ் பண்ணுது. இப்போ நாங்கள் ஒரு இந்த இந்த solar system on grid solar system ஒரு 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 மாதத்துக்கு நூறு யூனிட்ஸ் தான் உற்பத்தி பண்ணுமென்னு சொன்னால், நாங்கள் எலக்ட்ரிசிட்டியிலிருந்து நாங்கள் பாவிக்கிற ஒரு நூறு யூனிட்டை தான் நாங்கள் பாவிப்போம்னு சொன்னால் அந்த எங்களுக்கு எந்த விதமான பில்லும் வராது. ஏன்னா அது பேலன்ஸ்ட் ஆகிடும். இந்த இந்த இதில் உற்பத்தி பண்ணுற அந்த பவர் வந்து அந்த நாங்கள் யூஸ் பண்ணுற பவரோடு எங்களுக்கு அது பேலன்ஸ்ட் ஆகிடும். இப்போ வேறு எந்த செலவீனங்களும் அதில் வராது.
இதுதான் இந்த ஆன் கிரிட் சோலார் சிஸ்டத்தின் வேலை. அப்போ இது வந்து கரண்ட் எலக்ட்ரிசிட்டி இல்லைன்னு சொன்னால், அதாவது மின்சார சபையிலேருந்து வர அந்த கரண்ட் இல்லைன்னு சொன்னால் இவர் வந்து ஒர்க் பண்ண மாட்டார். அப்போ இந்த ஆன் கிரிட் சோலார் சிஸ்டத்தின் வேலை இப்படி தான் இருக்க போகுது. இந்த ஆன் கிரிட் சோலார் சிஸ்டத்தை நாங்கள் எப்படி கனெக்ட் பண்ணுறது, இதில் என்னென்ன மொடியூல்ஸ் இருக்குதுன்றதை நாங்கள் இப்போ இந்த இதில் பார்ப்போம். ஒரு ஆன் கிரிட் சோலார் சிஸ்டத்தில் இருக்கிற கம்போனன்ட்ஸ் இதுதான். இது வந்து எங்களுக்கு இன்வெர்ட்டர், அதாவது ஆன் கிரிட் இன்வெர்ட்டர்னு சொல்லி சொல்லுவாங்க. அதோட சோலார் பேனல்ஸ் இருக்குது, அதோட டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் பாக்ஸ் எங்களுக்கு இருக்குது. ரைட், இவ்வளவு தான் இந்த ஆன் கிரிட் சோலார் சிஸ்டத்தில் இருக்கிற விஷயம். இதுக்குள்ள இந்த இன்வெர்ட்டர்ஸில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு சாக்கெட்ஸ் இருக்குது. இது வந்து பவர் சப்ளை, அதாவது லைவும் நியூட்ரலும், அதாவது எலக்ட்ரிசிட்டி பவர் இந்த இன்வெர்ட்டருக்குள்ளே போகிற இடம். இது வந்து டிசி கேபிள்ஸ், அதாவது சோலார் பேனல்லேருந்து வர டிசி கேபிள் இன் ஆகிற இடம். ரைட், அப்போ இந்த சோலார் பேனல்லேருந்து வர பவர் இந்த இன்வெர்ட்டருக்கு டிசி கரண்ட் போய் இதிலிருந்து ஏசியாக வந்து வெளியில் வருது. ரைட், இப்போ இந்த இடத்துல நான் இப்போ இதை ஆஃப் பண்ணி இருக்கிறபடியாக சப்ளை வந்து எந்த இதில் வந்து இப்போ லைஃப் சப்ளை நான் கொடுத்துருக்குறேன் இதில். ரைட், எலக்ட்ரிசிட்டி லைஃப் சப்ளை இங்கே வந்திருக்குது, இதில் வருது லைஃப் சப்ளை. ரைட், ஆனால் இங்கே எந்த விதமான ப்ரொடெக்ஷனும் இல்லை. ஏனென்றால் நான் இப்போ இதை ஆஃப் பண்ணி இருக்கிறபடியாக, இந்த சிஸ்டம் ஃபுல்லாக ஆஃப் பண்ணி இருக்கிறபடியாக, இந்த எலக்ட்ரிசிட்டி ஆஃப் பண்ணி இருக்கிறபடியாக இந்த இன்வெர்ட்டர்லேருந்து எந்த வித பவரும் இங்கால வரையில்லை, எந்த வித ப்ரொடெக்ஷன்ஸும் நடக்க இல்லை. ரைட், ஆனால் இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு இந்த ஏசி டு டிசி கன்வர்ஷன்ன்றது வந்து பிளிங்க் ஆகி கொண்டு இருக்குது. ரைட், இப்போ இந்த சிஸ்டம் வந்து இப்போ ஆஃப், இந்த சிஸ்டம் ஆஃப் கண்டிஷனில் இருக்குது. ஏன்னா எலக்ட்ரிசிட்டியை நான் வந்து இதில் கட் பண்ணி விட்டு இருக்குது. அப்போ நான் ஆன் பண்ணி விடுற நேரம் இங்கே இந்த லைட்ஸ் வந்து பிளிங்க் ஆகிறத நிப்பாட்டி ஆக்டிவ் ஆகும். ரைட் ரைட் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு இந்த ப்ரொடெக்ஷன், அதாவது பவர் ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சிட்டுது. இப்போ இது வந்து ஏசி டு டிசி, அதாவது டிசி டு ஏசி கன்வர்ஷன் எங்களுக்கு ஆரம்பிச்சிடுது. இப்போ அந்த இண்டிகேட்டர்ஸ் வந்து பிளிங்க் ஆகல அப்படியே நிற்கிது. அப்போ சோலார்லேருந்து வர பவர் வந்து இதுக்குள்ள கன்வெர்ட் பட்டு பட்டு ஏசியாக மாற்றுப்பட்டு இங்கே, அதாவது எலக்ட்ரிசிட்டி பவரோட லிங்க் பண்ணி எங்களுக்கு அந்த ப்ரொடக்ஷன்ஸை பவர் ப்ரொடக்ஷன்ஸை வந்து இதை ஆரம்பிச்சிடுது. அப்போ இது இந்த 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 இன்வெர்டர் சிஸ்டம் இன்ஸ்டால் பண்ணுற நேரம் எங்களுக்கு முக்கியமான இந்த பேனல் எங்களுக்கு தேவைப்படும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த எலக்ட்ரிசிட்டி பவரை கொண்டு வந்து நாங்கள் இதில் இன் பண்ணியிருக்கிறோம் இந்த த்ரீ போல் டூ போல் எம்சிபியில். அதே நேரம் இந்த எஸ்பிடின்னு சொல்கிறது இது ரெண்டுமே எங்களுக்கு இம்பார்ட்டண்ட்டான விஷயம். இப்போ பேனல்ஸ் எங்களுக்கு இருந்த சோலார் பேனல் நாங்கள் இன்ஸ்டால் பண்ணினோம்னு சொன்னால் எங்களுக்கு கட்டாயம் இந்த டிசி சர்ச் ப்ரொடெக்ஷன்ஸ் ரிலே டிவைஸ்ன்னு சொல்கிறது, அதாவது எஸ்பிடி சர்ச் ப்ரொடெக்ஷன் டிவைஸ் வந்து டிசி கேபிள்ஸுக்கு நாங்கள் இன்ஸ்டால் பண்ண வேணும். அதே நேரம் ஏசிலேயும் நாங்கள் சர்ச் ப்ரொடெக்ஷன்ஸ் ரிலே வந்து, அதாவது சர்ச் ப்ரொடெக்ஷன் டிவைஸ் வந்து எஸ்பிடி வந்து நாங்கள் பாவிக்க வேணும். இந்த மாதிரி தான் இந்த சோலார் இன்வெர்டர் சிஸ்டம் கனெக்ட் பண்ணப்பட்டிருக்கும். அதாவது இப்போ இதில் வந்து எங்களுக்கு சோலார் பேனல்லேருந்து வர, இது சோலார் பேனல்லேருந்து வர பவர், இது எலக்ட்ரிசிட்டிக்கு போகிற பவர், ஏசி பவர். அப்போ அதை கொண்டு வந்து இங்கே நேரடியாக நாங்கள் ஏசியோட வந்து, அதாவது எலக்ட்ரிசிட்டி எலக்ட்ரிசிட்டி பவரோட வந்து நாங்கள் லிங்க் பண்ணி விட்டு இருக்குது. இப்போ இந்த ஒன் கிரிட் சோலார் சிஸ்டத்தில் இருக்கிற விஷயம் இவ்வளவு தான். இந்த இப்போ எங்களை ஆஃப் கிரிட்னு சொன்னால் நாங்கள் அதில் நிறைய சார்ஜ் கண்ட்ரோலர் நாங்கள் பார்ப்போம், பேட்ரி பேக்கப் பார்ப்போம். ஆனால் இங்கே வந்து எந்த விதமான பேட்ரி பேக்கப் எதுவுமே இல்லை. இப்போ இங்கே வந்து நாங்கள் நேரடியாக இந்த எலக்ட்ரிசிட்டியை ப்ரொடி ப்ரொடக்ட் பண்ணி ப்ரொடக்ட் பண்ணி நேரடியாக இதிலேருந்து மின் மின்னை உற்பத்தி செய்து நேரடியாக நாங்கள் சிஇபிக்கு அனுப்புறது தான் இந்த ஒன் கிரிட் சோலார் சிஸ்டத்தின் வேலை, ரைட்? இப்போ இதை தான் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. இப்போ எங்களுக்கு இதில் சோலார் சோலருக்குரிய சப்ளை வந்து கொண்டு இருக்குது. இங்கே சிபிக்குரிய சப்ளையும் வந்து நாங்கள் ஆக்டிவ் பண்ணியாச்சு. அப்போ இந்த சோலார் இன்வெர்ட்டர் வந்து எங்களுக்கு ஒர்க் பண்ணி கொண்டு இருக்குது. எந்த வித லிங்க் பிளிங்கும் இல்லாமல் இந்த ப்ரொடக்ஷன் மின் உற்பத்தியை வந்து ஆரம்பிச்சிடுது. Thank you. Solar சிஸ்டத்தில் இன்றைக்கு ஒன் கிரிட் சோலார் சிஸ்டத்தை பற்றி நான் இதில் போட்டிருந்தேன். சோலார் சிஸ்டம்ண்டா என்ன, என்ன விதமான சோலார் சிஸ்டங்கள் இருக்குது, அதே நேரம் on grid solar system connections எப்படின்றதை இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு போட்டிருக்கிறேன். இது சம்மந்தமான மேலதிக தகவல்கள் உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட்டில் செக் பண்ணுங்கள். சில வேளை இந்த வீடியோக்களில் ஏதாவது அப்டேட் செய்ய வேணும்னு சொன்னால் அதையும் நீங்கள் தெரியப்படுத்துங்க. ஸோ நன்றி உங்களோட நேரத்துக்கு.